குவைத்தில் புதுசாக வந்திருக்கும் எக்ஸிட் பெர்மனெண்ட் பேப்பர் எப்படி எடுக்கலாம் பார்ப்போம் வாங்க.
இப்போது புது ரூல்ஸ் வந்திருக்கும், உங்களுக்கு தெரியும். எப்படி எக்ஸிட் பெர்மனெண்ட்டு நம்ம ஃபா சாஹில் அப்ளிகேஷனில் எடுக்கணும்னு நான் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். சாஹில் ஆப்பு லாகின் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள், ஓகேவா? அதுக்கப்புறம் கீழே சர்வீஸ்ன்னு ஒரு பட்டன் இருக்கும், அது கிளிக் பண்ணிங்கன்னா Public Authority for Man Power, அதுக்கப்புறம் எக்ஸ்பெக்டேஷன் ஒர்க்கர் சர்வீசஸ், அதுக்கப்புறம் இஷ்யூ எக்ஸிட் பெர்மிட், அது கிளிக் பண்ணணும். பிறகு நீங்கள் போகிற டேட்டும் வர்ற டேட்டும் அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சப்மிட் த அப்ளிகேஷன்னு கிளிக் பண்ணிடணும், சரியா? அதுக்கப்புறம் உங்களுடைய ரிக்வஸ்ட் வந்து பெண்டிங்கு இருக்கும். ஒருவேளை ஒன் ஹவரில் வரலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், இல்லை ரெண்டு ஹவரில் வரலாம், இல்லை மூணு ஹவரில் கூட வரலாம். அது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் அடிக்கடி சாயல் ஆப்பு ஓப்பன் பண்ணி அதில் கீழே இருக்கிற ஆப்ஷன் நோட்டிஃபிகேஷன்னு ஒன்று வரும், அது கிளிக் பண்ணிங்கன்னா Public Authority for Man Power exit permission அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது கீழே போனீங்கன்னா டவுன்லோட் சர்டிஃபிகேட், அது கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் கேட்கும். டவுன்லோட் பண்ணோன்னே அடாப் அக்ரோபேட்டில் நீங்கள் சேவ் பண்ணி உங்கள் ஃபோனில் வச்சுக்கிட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா அது ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை காமிச்சிட்டு வெளிநாட்டிலேருந்து நீங்கள் ஊருக்கு போகலாம். Okay, thank you, bye.